Hi viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற edhirneechal அப்படிங்கிற சீரியலை ஆக்ட் பண்ணுற ஆக்ட்ரஸ் சத்யபிரியாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இவங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன மஞ்சள் முகமே அப்படிங்கிற மூவி மூலமாக தான் சினி ஃபீல்டில் என்ட்ரி ஆயிருக்காங்க. அதுக்கப்புறமா பாட்ஷா, ரோஜா, புதிய பாதை, சூரிய வம்சம், சொல்ல மறந்த கதைன்னு நிறைய மூவிஸில் வந்து இவங்க சப்போர்ட்டிவ் ரோலும் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஹீரோயின் ரோலுமே கூட பண்ணியிருக்காங்க. அண்ட் தமிழில் மட்டும் இல்லைங்க, இவங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளம்லேயும் வந்து நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமா டூ தௌசண்ட் த்ரீல வந்து டெலிகாஸ்ட் ஆன கோலங்கள் அப்படிங்கிற சீரியல் மூலமாக தான் இவங்க சீரியலில் வந்து என்ட்ரி ஆனாங்க. ஸோ சின்ன திரையில் வந்து இவங்களோட ஃபர்ஸ்ட் என்ட்ரியே ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா கோலங்கள் சீரியலை டைரக்ட் பண்ண டைரக்டர் திருச்செல்வம் இப்போது edhirneechal அப்படிங்கிற சீரியலை டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த சீரியல்லையும் வந்து ஆக்டர் சத்யபிரியா லீட் ரோலில் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ரோல் சம்டைம்ஸ் வந்து பாசிட்டிவாகவும் காட்டுவாங்க, சம்டைம்ஸ் நெகட்டிவாகவும் காட்டுவாங்க. ஆனாலும் இவங்களுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க ரீசெண்டாக அவங்களோட எழுபத்தி ரெண்டாவது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இவங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே செம்மையாக சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் நானும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.